விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகர் சதுர்த்தி வழிபாடு முடிஞ்சதுக்கு அப்புறமா நிச்சயமா நதி நீர்ல கொண்டு போய் தான் நீங்க களிமண்ணால செய்யப்பட்ட அந்த விநாயகரை கரைக்கணும். ஆனா உங்களுக்கு பக்கத்துல நதி நீர்கள் இல்லைனாலோ இல்ல நீர்நிலைகளே கிடையாது, நான் வீட்டுல இருந்து தான் வழிபாடு செய்ய போறேன் அப்படின்னாலோ நீங்க வீட்லயே எளிமையா விநாயகரை கரைக்கலாங்க. உங்க வீட்டுல ஒரு பக்கெட் எடுத்துக்கோங்க. அந்த பக்கெட்ல முழுக்க முழுக்க தண்ணீர் நிரப்பிக்கோங்க. நிரப்பினதுக்கு அப்புறமா எப்படி நதியில போனா செய்வோமோ அதே மாதிரி வீட்டுல விநாயகருக்கு தீபதூபம் காமிச்சிட்டு விநாயகரை அவர்கிட்ட இருக்கக்கூடிய எருக்கம்புல் மாலையோ அருகம்புல் மாலையோ என்ன மாலை போட்டிருக்கீங்களோ அதோட சேர்த்து அப்படியே நீங்க அந்த தண்ணிக்குள்ள வச்சிடுங்க. விநாயகர் முழுவதுமா கரைஞ்சதுக்கு அப்புறமா அந்த தண்ணீரை உங்க வீட்டுல இருக்க துளசி செடியிலயோ இல்ல வேற ஏதாவது அரச மரத்துலயோ வேப்ப மரத்துலயோ இல்ல பக்கத்துல கோவில் இருக்குன்னா அங்க ஸ்தல விருட்சம் இருக்கும், அந்த விருட்சத்தினுடைய அடிவாரத்திலயோ கொண்டு போய் இந்த தண்ணீரை சேர்த்துடுங்க. வேற எங்கேயும் இந்த தண்ணியை கொட்டக்கூடாது. அப்படி இந்த தண்ணீரை உங்களுக்கு சேர்க்கறதுக்கு ஏதாவது நதி நீர் பக்கத்துல போக முடிய தூரத்துல இருக்கு அப்படின்னா அந்த தண்ணீரை கொண்டு போய் நதியிலேயே சேர்த்துடுங்க. அது ரொம்ப ரொம்ப பெஸ்டானது. சோ வீட்லயே எளிமையா நீங்க விநாயகரை இந்த வகையில கரைக்கலாம்.
இந்த மாதிரி இன்னும் நீங்கள் பல விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.